ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகள் எழுத அனுப்புறீங்க. அதன் நிமித்தம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். இன்னும் நீங்கள் பெற்ற நன்மைகளை எங்களுக்கு எழுதி அனுப்புனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கர்த்தர் பெரிய காரியங்களுடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் செயல்படுத்த போகிறார். பயப்படாதீங்க. இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் நீங்கள் நிரப்பப்பட போறீங்க. இந்த நாளில் ஆண்டவரை என்னை ஆசீர்வதிக்க மாட்டீரா என்று சொல்லி நீங்கள் ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, என்னுடைய தயவினாலே இந்த நாட்கள் ஆசீர்வாதத்தினாலே நீ நிரப்பப்பட போகிறாய். நிரம்பி தழும்புகிற ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையிலே கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் 33ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நப்தலி கர்த்தருடைய தயவினாலே திருப்தியடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான். நீ மேற்றிசையும் தெற்திசையும் சுதந்தரித்துக்கொள் என்றான். இங்கே பார்க்குறோம், நப்தலி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே நிரம்பி இருப்பான். இன்றைக்கு அதே இடத்துல உங்களுடைய பேரை போட்டு வாசிங்களேன். இந்த நாட்களை கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால நீங்க நிரம்பி இருக்க போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உன்னதத்திலிருந்து உங்களுக்கு செயல்படுத்த போகிறார். உன்னதத்தின் ஆவியினால் உங்களை நிரப்ப போகிறார். உன்னத கிருபையினால் உங்களை நிரப்ப போகிறார். ஏன் பயப்படுறீங்க? ஏன் கலங்குறீங்க? நீங்க வெறுமையான பாத்திரமா இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய தயவினாலே உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாள் அந்த ஆசீர்வாதம் இந்த நாளிலே நப்தலிக்கு கொடுக்கப்பட்டது போல இந்த நாளிலும் நீங்களும் பெற்றுக்கொள்ள போறீங்க. ஏன்னா மேற்திசையும் கீழ்த்திசையும் அவன் சுதந்திரித்துக் கொள்ளுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க வலதுபுறம் இடதுபுறம் இடம் கொண்டு பெருகும்படியான ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உன்னதத்திலிருந்து கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க எதை கேட்டாலும் அதை செய்கிற தேவனாகிய கர்த்தர் இந்த நாள்ல உங்க கூட இருக்கிறபடியினால இந்த நாள்ல பெரிய பெரிய காரியங்களை நீங்க செயல்படுத்த போறீங்க. வெறுமையா இருக்கிற உங்க வாழ்க்கை இனி செழிப்புகளாய் கடந்து வர போகிறது. உங்களுடைய சுக வாழ்வை தேவன் சீக்கிரமாய் துளிர்க்க பண்ணுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறவர் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினால விடிய கால வெளுப்பை போல இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கை இந்த நாட்களை துளிர்த்து நீங்கள் சுகமாய் இருக்க போறீங்க. ஆரோனின் கோல் துளிர்த்தது போல இந்த நாள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கோள்களும் துளிர்க்கும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படியாக தேவன் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாள்ல எதெல்லாம் துளிர்க்கணும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்களோ அதெல்லாம் துளிர்க்கப்பட போகிறது.
எதெல்லாம் நிரம்பணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நிரப்பப்பட போகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உன்னதத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிரம்பி தழும்புகிற ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய பிள்ளைகளை நிரப்பி நீர் ஆளுகை செய்யப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளிலே என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கீங்களே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய பிள்ளைகளை நிரப்பி நீர் ஆளுகை செய்து பலப்படுத்துங்கப்பா. இந்த நாளிலும் தகப்பனை பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. அப்பா, இந்த நாளிலே தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறான்னு சொன்ன வார்த்தையின்படி இவர்களோடு கூட இருந்து நீர் பெரிய காரியங்களை செயல்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.